ஹாய் மக்களே, நான் வீடியோ போடணுன்னு நினச்சேன். நான் அதுக்குள்ளேயும் என்ன பண்ணிட்டேன், கேமரா ஆன் பண்ணாத விட்ருக்கேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். எண்ணெயும் ஊற்றியாச்சு, கடுகு, வெந்தயம், பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. பொன்னிறமாக ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தக்காளி போட போகிறேன். இதோடு எப்போவுமே வழக்கமாக மீன் குழம்பு தானே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் அதில் ஒன்று போட போகிறேன். சில பேர் போடுவாங்க, போட மாட்டாங்க அந்த குழம்புல, மீன் குழம்புல. நான் என்ன போடுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்தது தக்காளியும் பச்சை மிளகாவும் இது நன்றாக வதக்கிட்டு இதோட கூட சேர்ந்து இன்னும் வதக்கிட்டு வந்தோன்னா இது கூட உப்பு, தேவையான உப்பு போட்டுட்டு மஞ்சள்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் நன்றாக வதக்கலாம். வாங்க, நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் கல் உப்பு, தேவையானது கல் உப்பு தான் போட்டால் நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் சாப்பாட்டிலே கல் உப்பு போடலாம், குழம்புல கல் உப்பு போடலாம். சால்ட்டு எது எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் சால்ட்டு யூஸ் பண்ணால் போதும். மக்களே, நீங்கள் கல் உப்பு வாங்கி பாருங்கள், அது போட்டால் உடம்புக்கு நல்லது. நான் என்ன மீன் வாங்கியிருக்கேன் பாருங்கள். சீலா மீன் அரை கிலோ வாங்கியிருக்கேன். 3 மீன் கொடுத்தாங்க. நல்லா பெருசாக தான் இருந்தது. இல்லைன்னா ஒன்று ஐஸ் மீனாக இருந்தது. நாங்கள் எப்போவுமே போயிட்டு சிந்தாரப்பேட்டில் தான் போய் வாங்குவோம், இல்லைன்னா காசிமேடில் போயிட்டு நாங்கள் வாங்குவோம் ஃப்ரெஷ்ஷான மீன். ஆனால் இங்கே வீட்டு தெருவில் எடுத்துகிட்டு வந்தாங்க, ஐஸ் மீனாக இருந்தது. அதனால் சீலா மீன் வந்து நாங்கள் கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு புளியில் ஊற வச்சுருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் விரைச்சிருக்கோம்ல, புளி ஊற்றுட்டா கொல கொலன்னு ஆகாது, அதனால் புளி ஊற்றிட்டேன் நான். இது கூட ஒன்று சேர்க்க போகிறேங்க. இது கூட பாருங்கள் என்ன சேர்க்க போகிறேன்னு பாருங்கள். வழக்கமாக மீன் குழம்பு தானே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் இது கூட ஒரு பொருள் போடுறேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சில பேர் முருங்கைக்காய் போடுவாங்க, மாங்காவே போடுவேன் நான். மாங்காய் இல்லைங்க, மாங்காவும் போடுவேன், வேறு ஒன்று போடுறேங்க நான். ஆனால் ரொம்ப உடம்புக்கு நல்லது. நான் என்ன போடுறேன் வெயிட் பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வதங்கிடுச்சு பாருங்கள். கல்லுப்பு போட்டால் அவ்வளோ சூப்பராக வதங்கிடும். நல்லா பாருங்கள். இது கூட நான் முக்கியமாக என்ன சேர்க்க போகிறேன்னா பாருங்கள், கத்திரிக்காய் தாங்க. கத்திரிக்காய் அவ்வளோ அருமையாக உள்ள ஊட்டச்சத்து நிறைய இருக்குதுல்ல, நார் சத்து இருக்கா. இது அனைத்தும் நீங்கள் ஒவ்வொரு டிப்ஸில் என்ன விதம் என்ன எதை எதவோ போட்டு செய்யலாம்.
கத்திரிக்காயில் காரக்குழம்பு, சாம்பார், கத்திரிக்காய் கிரேவி, கத்திரிக்காயில் என்னென்னமோ பண்ணணுமோ எல்லாமே பண்ணலாம். மாங்காவும் கட் பண்ணியிருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கணுங்க. இந்த மாடலில் தான் நீங்கள் போட்டால் கத்திரிக்காய் முழுசாகவே இருக்கும். பிஞ்சு கத்திரிக்காவே எடுத்தால் அதோட சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காய் தான். வாங்க குழம்புல போடலாம். வாங்க கத்திரிக்காய் போட்டுட்டேன். எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா வதக்கலாம். இதில் நல்லா வதக்கிட்டு பாதி வெந்துடும். ஏன்னா புளி ஊற்ற சொல்ல கத்திரிக்காய் மரத்து போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்ச நேரம் வதக்கிட்டா போதும். அதிலே கொஞ்சம் வதங்கி வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூளும் அதுக்கப்புறம் புளியும் ஊற்ற போகிறோம். கத்திரிக்காய் சூப்பராக வதங்கிச்சுங்க. பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ பட்டிருக்கு கத்திரிக்காயில், சூப்பராக இருக்குது. வீட்டில் அரைத்த மிளகாத்தூளும் சிகப்பு மிளகாத்தூளும் போட்டிருக்காங்க. தேவையானது காரம் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. புளிப்பும் அதிகமாக யாரும் சாப்பிட மாட்டாங்க. பாருங்கள், வாங்க வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் போட்டு இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம். உங்களுக்கு தேவையான எவ்வளோ புளிப்போ அந்த புளிப்பு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ மீனில் நான் ஊற வச்சுருக்கேன் தண்ணியை, புளிப்பு தண்ணி, அதையும் ஊற்றிடுவோம். இது நல்லா கழுவி கத்திரிக்காய் நல்லா வெந்துட்டோம். அதுக்கப்புறம் மீன் போட்டுடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய். சாப்பிடாதவங்க சாப்பிடுவாங்க இந்த கத்திரிக்காவை மீன் குழம்போட சேர்த்து. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கும் நல்லது கத்திரிக்காய். இது கொதித்த பிறகு நம்ம மாங்காய் இன்னும் போடலை. பாதி கொதிக்க சொல்ல நான் மாங்காய் போட்டுருவேன். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்ச பிறகு மீனும் போட்டுருவேன். அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். மாங்காய் இருக்குது, அரிஞ்சு வச்ச மாங்காய் இருக்குது. இல்லை 2 பீஸ் எடுத்துகிட்டு 4 பீஸ் தான் போடுவேன். யாரும் கொழம்புல சாப்பிட மாட்டாங்க, நான் தான் சாப்பிட்ணும். வாங்க நல்லா கொதிச்சிச்சு, கத்திரிக்காயும் வெந்துச்சு. இப்போ மாங்காய் போடுறோம். ஏன்னா மாங்காய் போட்டால் குழஞ்சிரும். அடுத்தது மீனும் போட்டுடலாம்.
மீனெல்லாம் கொல கொலன்னு மீனெல்லாம் கட்டியாயிடும். திக்காயிடுச்சு வேறு குழம்பு. இப்போ மாங்காவும் மீனும் ஒரு ஆவியில் வெந்துடும், ஒரு கொதியில் வெந்துடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்க போது நல்லா வாசனை கம கம கமன்னு இருக்குது. நல்லா சிகப்பு கலரில் இருக்குது. நல்லா கொதிக்கிச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சாப்பிடும் போது சொல்கிறேங்க. வாங்க வாங்க சாப்பிட்லாம். எப்படி இருக்குது மீன் குழம்புன்னு நான் சொல்கிறேன். மீன் ஒரே ஒரு பீஸ் தான் போட்டிருக்கேன். எனக்கு கத்திரிக்காய் தான் ரொம்ப பிடிக்கும். மாங்காய் ஒரு பீஸ் போட்டிருக்கேன். எப்படி இருக்குது நான் பார்த்து உங்களுக்கு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அப்படியே பாருங்கள். சூடாக இருக்குது.
பைத்தியமா பைத்தியமா.
செம்ம சூடாக இருக்குது. கத்திரிக்காய் தான் முதல்ல வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களே, thank you. இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா பாருங்கள்.